அரிசி உளுந்து இல்லாம ஒரு தோசை செஞ்சு உங்களுக்கு காமிக்க போறேன். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்? மரவள்ளி கிழங்கு, கோதுமை ரவை, ஒரு அரை டம்ளர் பால். இது 3 பொருள் இருந்தா போதுங்க. வாங்க அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்ட்டு பார்க்கலாம்.
அதுக்கு தேவையான பொருள் ஒரு டம்ளர் கோதுமை ரவை, அரை டம்ளர் பால், வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற மரவள்ளி கிழங்கு. வாங்க இது எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஒரு பவுலில் இந்த கோதுமை ரவையை போட்டு அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி, அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கணும். பாருங்கள், அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற பால் இதில் ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சாச்சு. நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற மரவள்ளி கிழங்க இதில் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கலாம். தோசை பதத்துக்கு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்துருக்கு பாருங்கள் தோசை. நீங்கள் உடனே பண்ணணும் அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்தில் அதை பண்ணிடலாம். ஊற வச்சிட்டிங்களா அரை மணி நேரத்தில் ஊறிடாது. டக்குன்னு தோசை ஊற்றிடலாம். பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
அரிசி உளுந்து இல்லாம கோதுமை ரவை, மரவள்ளி கிழங்கு, அரை டம்ளர் பால், இதை வச்சு ஒரு அருமையான தோசை பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்க.